Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, நமது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது பொதுவான ராசி பலன்கள் பிரகாரம் எப்படி அமையும் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தருபவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவது, உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டுமே சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு வாழ்க்கையில் அதிகமான வெற்றிகளை தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை இதை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா அதை பற்றின விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் 32ஆம் நாள், மாச கடைசிங்க, தமிழ் மாத கடைசி இன்றைய தினம். நாளை தமிழ் மாத பிறப்பு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கவும் பிரதோஷ வழிபாடு செய்யவும் உகந்த தினம் நண்பர்களே. பிரதோஷ விரதம் இருந்து இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெருமாளை வழிபடலாம். அதே போல கிருத்திகை விரதம் இருந்து முருகனையும் வழிபடலாம். அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. அது இரண்டுக்குமே உகந்த தினம் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணப்படுது. ஏழாம் இடத்துல குரு, சந்திரன், ராகு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷன் மிகுந்த நாள்னு சொல்லலாங்க. அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு வெகு சிறப்பான நல்ல செல்வாக்கு இருக்கு. நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாளுங்க. சமுதாயத்திலும் நல்ல ஒரு கெத்தான அந்தஸ்தோடு இன்னைக்கு காணப்படுவீங்க. செல்வாக்கு மிகுந்த நாள் இன்றைய தினம்ங்க.
உங்களது அலுவலக பணிகள் கொஞ்சம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் லேட்டாக முடிச்சாலும் உங்கள் பணிகளை நீங்கள் சிறப்பாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் இன்னைக்கு வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் செயல்பாடுகளை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நல்ல வெற்றியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்துங்க நண்பர்களே. வரவோட செலவு அதிகமாகும். ஆனால் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க நண்பர்களே. மாலை நேரம் மிக மிக இனிமையாக இன்று தினம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் மூலமாக மற்றவர்களும் கலகலப்பான நல்ல சூழ்நிலையில் இருப்பாங்க நண்பர்களே. எனவே சூப்பரான ஒரு நாளுங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக கிடைத்தாலும் செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணணும். கவர்மெண்ட் வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. வெளிநாடு தொடர்பான பணிகள்ல இன்னைக்கு அதிகமான முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. சுபகாரிய முயற்சிகள் நீங்க செய்யும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அதிகமாக இருக்கிறது நண்பர்களே. எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்கள் வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. தியானம் நீங்கள் செய்வது அதிகமான ஒரு மன சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு நிவாரணத்தை உங்களது உடலுக்கு கொண்டு வருவதற்கு தியானம் செய்யலாம். இன்றைய தினம் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல அவசரப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் ஏதாவது பிசினஸ் டீலிங் பேசும்போது அவசரப்படாமல் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது அவசியம். வீட்டு கடமைகளை புறக்கணிச்சிங்க அப்படின்னா உங்களுடன் கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு உங்க கடமைகளை நீங்கள் கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஒரு டீம் ஒர்க்காக நீங்கள் செய்யும் பொழுது அதிகமான ஒரு நல்ல புகழ் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக வேலை செய்தவர்கள், உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட இன்றைய தினம் நட்புடன் பழகக்கூடிய வகையில் இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய நற்செயல்கள் உங்களுக்கு அமையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும். இன்றைய தினம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா உங்க பொருட்கள் திருடு போக வாய்ப்பு இருக்குது. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்க சீனியர்கள் எல்லாருமே ஏஞ்சலை போல நடந்துக்குவாங்க, ஒரு தேவதை போல நடந்துக்குவாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனக்குறந்த காதலருடன் எந்த விதமான ஒரு கடுஞ்சொற்களையும் கூறிவிட வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. அவங்களுடைய தேவைகள் என்னங்கிறத நீங்க கடமை உணர்ச்சியோடு நிறைவேற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை கண்டிப்பாக இனிமையாக மாறும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் இரண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. ஒன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பரை பயன்படுத்தலாம். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பண வரவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. கவர்மெண்ட் வழியில நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சுறுசுறுப்பான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சுபகாரிய முயற்சிகள் நீங்கள் செய்யும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு அளப்பரிய நன்மைகள் காத்திருக்கு. எனவே நிறைய விதமான சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் செய்ய உகந்த நாள் இன்றைய தினம். நன்மைகள் அதிகமாக நடைபெறும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. மனதளவில் இது வரைக்கும் குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அந்த குழப்பத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே தெளிவான ஒரு நல்ல சிந்தனை உண்டு. ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்வீங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.